நாகர்கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை வரவேற்பதற்காக அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு பணம் தருவதாக டோக்கன் கொடுத்து ஏமாற்றியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்பதற்காக டிடிவி தினகரன் சென்றார். அவருக்கு நாகர்கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவரது ஆதரவாளர்கள் தினகரனுடன் அருமனை நோக்கி வந்தனர். தினகரனை வரவேற்பதற்காக வருபவர்களுக்கு பணம் மற்றும் சேலை தருவதாக டோக்கன் அளிக்கப்பட்டதாகவும், ஆனால் பணம் தராததால் ஊருக்கு செல்ல முடியாமல் தவிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மூதாட்டிகள் தெரிவித்தனர்.
பேரை எழுதி வாங்கிக்கிட்டு என்ன நிற்க சொன்னாவ. நானும் இவ்வளவு நேரம் நின்றுருக்கேன். ஒன்றுமே வாங்கி தரல. எனக்கு பசியாக இருக்குது. நான் அந்த தலை சுற்றி விழுந்துடக்கூடாதுன்ட்டு பையன் நடந்து வரேன். அதுலேருந்து என்னையா எனக்கு நான் தெரியாது. இந்த கூட்டத்தை கண்டமில்ல, அதில் தெரிஞ்ச பிள்ளையெல்லாம் நீங்கள் நில்லுங்க, சேலை தருவாங்க, காசையும் தருவாங்க, நில்லுங்க அப்படின்ட்டு சொன்னனால தான் நான் நின்னேன். எல்லாரும் கூட்டம் முடிஞ்சால் எல்லாரும் போயாச்சு.
சாரி கொடுப்பான்னு சொன்னாங்க. டோக்கன் தந்து சாரி கொடுப்பான்னு சொன்னாங்க. வந்து ஆமாம், எல்லாம் வந்தால் இப்போ வீட்டில் போய் தரோம், இங்கே வேலையை போய்ட்டு வரங்கன்னு. இங்கே சாரி கொடுக்கணும்னு சொல்லி டோக்கன் தந்து.